ஐந்து சீடர்களின் அற்புத தயாரிப்பு தொப்பை கரைச்சான் லேகியம். இப்படித்தான் ஒரு முறை திடீரென பரமார்த்த குருவின் தொப்பை பெரிதாகிப் போனது. உட்கார நடக்க முடியாமல் சிரமப்பட்டார். இதனால் கவலையடைந்த ஒரு சீடன், குருவே, உங்கள் தொப்பை தினமும் வளர்வது கவலையளிக்கிறது என்று கூற, மற்றொரு சீடன், குருவே, உங்களுக்கு குழந்தை பிறக்கப் போவது போல வயிறு பெரிதாகிறது எனக் கூற, இன்னொருவன், உங்கள் வயிறு ஒரு நாள் வெடித்துவிடப் போகிறது என்றான். குரு பயந்து என்ன செய்யலாம் எனக் கேட்க, வைத்தியரிடம் சென்றால் சரி செய்யலாம் என்றான் ஒருவன். வேறொருவன், வேண்டாம், நம்மிடம் உள்ள ஓலைச்சுவடிகளில் தொப்பை கரிச்சான் லேகியம் சாப்பிட்டால் தொப்பை கரைந்துவிடும் என இருக்கு, தேவையான மூலிகைகளை நாங்கள் காட்டில் பறித்து வருகிறோம் என்றனர். குரு சீடர்களின் புத்திசாலித்தனத்தை வியந்து, சீக்கிரம் கொண்டு வாருங்கள், நாம் அதை மற்றவர்களுக்கும் விற்று நிறைய சம்பாதிக்கலாம் எனக் கூறினார். சீடர்கள் காட்டில் தொப்பை கரிச்சான் மூலிகை எது எனத் தெரியாமல் விழித்தபடி நிற்கும் வேளையில் ஒட்டிய வயிற்றுடன் முனிவர் ஒருவர் தவம் செய்வது கண்டு, முனிவரே, தொப்பை கரிச்சான் செடி எங்கே இருக்கிறது என்று கேட்டு அவர் தவம் கலைக்க, கோபங்கொண்ட முனிவர் அவர்களை குழப்ப எண்ணி, எது நாறுகிறதோ அதுவே நீ தேடுவது என்றார். இதை நம்பிய முட்டாள் சீடர்கள் கண்களில் கண்ட எல்லா செடி இலைகளையும் பறித்தனர். அவற்றைக் கண்ட குரு மகிழ்ந்து, என் தோப்பை சீக்கிரம் குறைந்துவிடும் என்று அவர்கள் அரைத்துக் காய்ச்சிய கெட்ட நாற்றம் வீசிய லேகியத்தை மூக்கை பிடித்து கொண்டே பல ஊருண்டைகள் உண்டார். மன்னன் முதல் மக்கள் வரை தொப்பை கரைக்க பரமார்த்தர் லேகியம் உண்பது அறிந்து அவர்களும் தொப்பை கரைக்க மூக்கை பிடித்து கொண்டே உண்டனர். சிறிது நேரத்தில் எல்லோருக்கும் கடும் வயிற்று வலியுடன் கண்டவற்றை உண்டதால் வயிற்றுப்போக்கும் உண்டானது. கடுங்கோபம் கொண்ட மன்னர் பரமார்த்தரை பட்டினிச் சிறையில் அடைத்தார். தண்டனை முடிந்து பசி சோர்வால் வயிறு காய்ந்து தொப்பை இல்லாமல் தள்ளாடி வர, குருவே, எங்கள் லேகியம்தான் உங்கள் தொப்பையைக் கரைத்து விட்டது எனச் சீடர்கள் பெருமை கொள்ள, தண்ணீர் கூட இல்லாத பட்டினி சிறையால் இப்படி ஆயிற்றடா முட்டாள்களா என்று மயங்கி விழுந்தார் முட்டாள்களின் தலைவர் பரமார்த்த குரு.